Anita's Clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் விருந்தில் சாப்பிடுவது பற்றிய கனவின் பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். விருந்தில் சாப்பிடுவது போல் கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் புதிய சாகசங்களை செய்து காட்டவிருப்பதையும், உங்கள் அன்பிற்குரியவர்களின் அன்பு மற்றும் பாதுகாப்பு தனக்கு வேண்டும் என்கிற எண்ணம் மனதில் அதிகரிக்கவிருப்பதையும், ஆன்மீக பற்று உங்கள் மனதில் வரவிருப்பதை உணர்த்தியும் இனிமையான மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருப்பீர்கள். வாழ்வின் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை கண்டறிந்து முன்னேற உணர்த்தியும், குழந்தை பருவ நினைவுகள் மனதில் வந்து செல்லவிருப்பதையும், நீங்கள் கடினமான வேலைகளை செய்து முடித்து காட்டி அதற்கான வெகுமதிகளை பெறுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். யாரோ விருந்திற்கு உங்களை அழைப்பது போல் கனவில் கண்டால் யாரோ சிலர் உங்களுக்கு மிகுந்த மரியாதை காட்டுவார்கள். உங்கள் முயற்சி மற்றும் கடின உழைப்பிற்கு சரியான வெகுமதி கிடைக்கவிருப்பதையும் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. ஏதோ ஒரு விருந்து நிகழ்ச்சியை பார்ப்பது போல் கனவில் கண்டால் வெளியூரிலோ அல்லது வெளிநாட்டிலோ வாழும் உங்கள் நட்பு அல்லது உறவினர்களை நீங்கள் பார்க்க பயணம் செல்லவிருப்பதையும் உங்களுக்கு மிகவும் பிடித்தவர்களை நீங்கள் சந்திக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. ஏதோ ஒரு விருந்து நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியாக இருப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் தீய பழக்க வழக்கங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கவிருப்பதையும், எனவே கவனமாக உடற்பயிற்சி மற்றும் ஊட்டச்சத்துள்ள உணவை எடுத்துக்கொள்ளவும் கனவு உணர்த்துகிறது. விருந்தில் நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் மிகுந்த மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள். உங்கள் தொழில் அல்லது தனிப்பட்ட வாழ்வில் அடைந்த வெற்றியை பிறருடன் சேர்ந்து கொண்டாடி மகிழவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் விருந்துக்கு ஏற்பாடு செய்வதைப் போல் கனவில் கண்டால் உங்களுக்கு பல கடமைகள் இருக்கும் என்பதை உணர்த்தியும், பிறர் தங்கள் வேலைகளை செய்ய உங்களிடம் ஆலோசனை கேட்டு நடப்பார்கள். எல்லா விஷயங்களையும் இருமுறை யோசித்து செய்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. யாரும் உங்கள் விருந்திற்கு உணவருந்த வராதது போல் கனவில் கண்டால் நீங்கள் மிகவும் நேசிக்கும் ஒருவரின் உண்மையான முகத்தை காட்டிவிடவிருப்பதையும் நீங்கள் அவரை சரியாக புரிந்து கொள்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. உங்கள் விருந்தை யாரோ ஒருவர் அளிப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் எதிர்பாராத சிக்கல்கள், பெரிய தடைகள் பற்றியும் அதை கடக்க அதிக நேரமும் முயற்சியும் தேவைப்படவிருப்பதையும் அதை தைரியமாக எதிர்கொள்ளவும் அதன் மூலம் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ளவும் கனவு உணர்த்துகிறது. திருமண விருந்தை கனவில் கண்டால் எதிர்பாராத செலவுகள் வரவிருப்பதை உணர்த்தியும் உங்கள் கார் அல்லது வீட்டு உபயோகப் பொருள்களை பழுது பார்ப்பதற்கு பணத்தை நீங்கள் செலவழிப்பீர்கள். மாதாந்திர வரவு செலவு பற்றிய திட்டமிடுதலால் கடினமான செலவுகளை குறைத்து மிச்சப்படுத்துவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.